நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது இமயமலைக்கு புறப்பட்டு போயிருக்காங்க. இமயமலைக்கு தலைவர் வந்து ஆன்மீக பயணமாக வருஷம் வருஷம் போகிறது வழக்கம்தான். ஸோ அதனால் தலைவர் இந்த வருஷமும் இமயமலைக்கு போயிருக்காங்க. இமயமலையில் வந்து கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறம் பாபாஜி கேவ் இங்கெல்லாம் தலைவர் வந்து போக இருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் கேட்டை திறந்தாலே ப்ரெஸ்காரங்க வந்து வாசல்லே நிற்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். இந்த முறையும் தலைவர் வந்து கேட்டை திறக்கும்போது ப்ரெஸ்காரங்கெல்லாம் வாசல்லே நின்னாங்க. தலைவரும் அவங்களுக்காக வண்டியை கொஞ்ச நேரம் நிறுத்தி சில கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க. எடக்கு மடக்காவும் நம்ம ப்ரெஸ்காரங்க வந்து கேள்வி கேட்டுகிட்டே தானே இருப்பாங்க. தலைவர் வந்து எத்தனையோ முறை இந்த பொலிட்டிக்கல் கொஸ்டின்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் இவங்க கேட்குறதில்ல. இந்த முறை மோடி ஆட்சி மீண்டும் வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்டாங்க. கூடவே இந்த இசையா கவிதையா அப்படின்னு ஒரு போட்டி சினிமா வட்டாரத்தில் போயிட்டுருக்கே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. தலைவர் வந்து வழக்கம் போல் அவரோட ட்ரேட்மார்க் சிரிப்பை அதுக்கு பரிசாக கொடுத்து நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தலைவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு வரும்போதும் அங்கேயும் சில பத்திரிகையாளர்கள் வந்து தலைவரிடம் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு சில பத்திரிகையாளர்கள் வந்து ஆன்மீக பயணமாக நீங்கள் அடிக்கடி இமயமலைக்கு போகிறீங்க, முதல் தடவை போனதுக்கும் இப்போது போகிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்லாம் கேட்டாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புது அனுபவம் அப்படின்னு தலைவர் சொன்னார். மேலும் இந்த ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்தியாவுக்கு அது எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆன்மீகம் வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே ரொம்ப முக்கியம் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. மேலும் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்கும்போது சாந்தியும் சமாதானமும் கடவுள் நம்பிக்கையும் தான் ஆன்மீகம் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு கிளம்புனாங்க. அங்கேயும் கூட ஒரு பத்திரிகையாளர் வந்து எடக்கு மடக்காக தான் ஒரு கேள்வி கேட்டார். அதாவது புதிய இந்தியா பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும்போது நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து கிளம்பி போயிட்டாங்க. பத்திரிகையாளர்களுக்கு எப்போவுமே கான்ட்ரவர்சியாக ஏதாவது ஒரு செய்தி கிடைக்கணும், அதுவும் தலைவர்கிட்ட இருந்து கிடைக்கும்போது அதை வச்சே ஒரு வாரத்துக்கு ஓட்டிடலாம் அப்படின்னு அவங்க வந்து பிளான் பண்ணுவாங்க. தலைவர் வந்து அவருக்கே உரிய பாணியில் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அதை தான் தலைவர்.